உஸ்மான் காஜாவை நினைத்து பெருமைப்படுகிறேன் – ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் மைக் ஹசி கருத்து. காசா மக்கள் மீதான தாக்குதலை எதிர்க்கும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் உஸ்மான் கஜாவின் நிலைப்பாட்டை தான் ஆதரிப்பதாக மூத்த வீரர் மைக் ஹசி தெரிவித்துள்ளார். சுதந்திரம் என்பது அடிப்படை மனித உரிமை, அனைத்து மனித உயிர்களும் சமம் என்ற வாசகங்களை கொண்ட காலணியோடு பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் மேட்சில் பங்கேற்றிருந்தார் ஆஸ்திரேலிய தொடக்க ஆட்டக்காரர் உஸ்மான் கவாஜா. ஐசிசி ஆட்சேபம் தெரிவிக்கவே கருப்பு பேட்ச் அணிந்து அந்த போட்டியில் பங்கேற்றிருந்தார். இதுபோன்ற அரசியல் கருத்துக்களை மைதானத்திற்குள் பயன்படுத்தக்கூடாது என்ற ஐசிசி விதி இருப்பதை சுட்டிக்காட்டி சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் உஸ்மான் கவாஜாவை எச்சரித்தது. இதனால் பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் உஸ்மான் கவாஜா கருப்பு பேட்ச் உள்ளிட்ட எந்த ஒரு அடையாளமும் இன்றி போட்டியில் பங்கேற்றிருந்தார். ஆனால் போட்டி நடப்பதற்கு முன்புதான் தவறாக எதையும் எழுதவில்லை, சுதந்திரம் மற்றும் சமநீதி அனைத்து மனித உயிர்களின் பிறப்புரிமை என்னும் சர்வதேச மனித உரிமை பிரகடனத்தின் முதல் தீர்மானத்தை சுட்டிக்காட்டி இதற்காகத்தான் கடந்த போட்டியில் கருப்பு பேட்ச் அணிந்ததாக கூறியிருக்கிறார். மேலும் அரசியல் தொடர்பான சமிக்ஞைகளை மைதானத்திற்குள் மற்ற பல வீரர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் அது குறித்து ஐசிசி எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. தனக்கு மட்டும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் இந்த முடிவை எடுத்திருப்பது இரட்டை நிலைப்பாடானது என கூறி கண்டித்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவில் இந்நாள் மற்றும் முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் உஸ்மான் கவாஜாவுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். ஆஸ்திரேலியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மைக் ஹசி இது குறித்து கூறியுள்ளதாவது: அவர் தனது மனசாட்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இதுதான் உஸ்மான் காஜா. அவர் தனது மத நம்பிக்கை, நன்னெறி, ஒழுக்கம் ஆகியவற்றில் உறுதியானவர். அவர் அவற்றை வெளிப்படுத்த அஞ்சியதில்லை. நான் அவரை நினைத்து பெருமைப்படுகிறேன். அவர் பிரிவினையை ஏற்படுத்த முயற்சிப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர் அரசியல் செய்வதாக நான் நினைக்கவில்லை. அவர் மனிதநேயத்தின் அடிப்படையில் இப்படி செய்வதாக நினைக்கிறேன் என மைக் ஹசி குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பாட்ரிக் கமின்ஸும் இதே போன்ற கருத்தை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.